கஸ்டமரோட லாஸ்ட் ஆர்டர் இன்னைக்கு டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன். அதே சமயம் பசியும் எடுக்குது, எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது முதல்ல சிட்டிக்கு நம்ம வெளியே இருக்கோம். உள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட் கஸ்டமருக்கு ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரை கொடுத்துட்டு போகிற வழியில் இந்த ஒயிட் சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். உள்ளே போயிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அது வந்து ப்ரோஸ்டட் கடை. சரி வந்தது வந்தாச்சு, மூக்கில் வேற வாசனை புகுந்துருச்சு, வேற வழி இல்லை, இன்னைக்கு அடிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைசி ப்ரோஸ்டட் சொல்லிட்டேன். உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தான் பொரிச்சு கொடுக்குறாங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் டேஸ்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். வழக்கம் போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து அவங்க கொடுத்த ஸ்பைசி சாஸ்ல வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் என்னமோ நல்லா தான் இருந்துச்சு, குறை சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த குபுசை பிச்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரூஸ்டடு பிரெஸ்ட் பீஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு அதை ஹம்முஸ்ல தொட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பொதுவாக சவுதி அரேபியாவில் நிறைய இடத்துல ப்ரூஸ்டடு அண்ட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட் இந்த குபுஸ் ஹம்முஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ரெண்டாவது பீஸ் இன்னும் கொஞ்சம் சிக்கன் அதிகமாக வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டு பார்த்தோன்னே டேஸ்ட் வைஸ் குறை சொல்றதுக்கு இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் சிக்கனை பார்த்தா உங்களுக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கும். அதில் என்ன அப்படின்னா அந்த எண்ணெய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் அதிகமாக பிடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் சூடாக இருந்ததால் அது தெரிஞ்சிக்கவே இல்லை. ஒரு வழியாக போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்பிட்டேன் அடுத்த டியூட்டிக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கூடிய சீக்கிரம் 5 lakh subscriber reach பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.